Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ukkdam ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டல் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 3 BHK வீடாக 3 போர்ஷனாக கொடுத்துருக்காங்க. 2.3 சென்ட் DTCP approved சைட்டில் 3150 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாகவே கொடுத்துருக்காங்க. லைட்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 8 அடி சின்ன கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. கேட் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. போர்வெல் அவைலபிள் இருக்குதுங்க. வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. 3 போர்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஒரு போர்ஷனில் வீடுக்கு ஆளுக வந்துட்டாங்க, தங்கியிருக்காங்க. நம்ம இன்னொரு போர்ஷன் ஆள் இல்லாத போர்ஷனை பார்க்கலாங்க. ஸ்டேர் கேஸ்க்கு SS grill கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்புக்கு ஸ்டெப் டைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவு தேக்கு கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹால் ஏரியா பார்த்தீங்கன்னா 17க்கு 12ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியாவை கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ukkdam மெயின் ரோட்லேருந்து வெறும் 700 மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பெட்ரூம்க்கு நல்ல டோராக கொடுத்துருக்காங்க. நல்ல டிசைனும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 14ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. லோ ரூஃப் போட்டிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு PVC டோரில் நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வாட்டர் டெக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே UPVC window தான் கொடுத்துருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ukkdam மெயினான ஏரியாவில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 3 பெட்ரூமுக்கு ஒரே மாதிரி டிசைனில் டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 13ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி வீட்டை கட்டியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே கிச்சனில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. RO water ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியா நல்லா பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவாகவே கொடுத்துருக்காங்க. காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு பிவிசிலேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமில் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போனது மூணாவது பெட்ரூம்ங்க. மூணாவது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக கொடுத்துருக்காங்க. சின்ன பெட்ரூமாக இருந்தாலும் நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. 3 போர்ஷனுமே இதே மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. மந்த்லி 40,000லேருந்து 50,000 வரைக்கும் ரெண்டல் இன்கம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,10,00,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.